சஞ்சரிப்பார். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் பிறகு பதினோராவது வீட்டில் சஞ்சரிப்பார். அதாவது பத்தாம் வீட்டிலிருந்து பதினோராம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்கள் ஜென்ம ராசி அடிப்படையில் பதினோராம் வீடு லாபஸ்தானமாகும். இந்த லாபஸ்தானத்திலே குரு பெயர்ச்சி ஆவதால் உங்களுக்கு குபேர யோகம் ஏற்படும். திருமணம் ஆகாதவளுக்கு திருமணம் கைகூடும். வீட்டில் சுப நிகழ்வு ஏற்படும். பொருளாதாரம் உயரும். வருமானம் உயரும். மதிப்பு மரியாதை கூடும். பத்தாம் வீட்டு குரு உங்களுக்கு நன்மை செய்யவில்லை. இனி பதினோராம் வீட்டு குரு உங்களுக்கு பல நன்மைகளை செய்யப் போகிறார். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படும். புதிதாக தொழில் ஆரம்பிக்க நினைப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். சொந்த தொழில் செய்ய உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு உள்ளதா என்று பார்த்து செயல்படுங்கள். இல்லை என்றால் உத்தியோகத்திற்கு செல்வதே நல்லது. அரசு மற்றும் அரசு துறை சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் கிடைக்கும்.
குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மேலும் விரிவான குரு பெயர்ச்சி பலன்களை அடுத்த பதிவில்.
சிம்ம.